கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி Ajith Kumar லாக்அப் மரண வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட போலீசாரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சென்ற ஆண்டு ஜூன் மாதம் நகை திருட்டு புகார் தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மடப்புரம் கோவில் காவலாளி Ajith Kumar போலீசாரின் தாக்குதலில் உயிரிழந்தார். இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள தனிப்படை போலீசார் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு நீதிபதி ஸ்ரீமதி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தொன்னூற்று நான்கு சாட்சிகளிடம் விசாரித்ததில் Ajith Kumar நகை திருடியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, ஆனால் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டதற்கான போதிய ஆதாரங்கள் உள்ளன என வாதிட்டார். அதை கேட்டு கடும் அதிருப்தியடைந்த நீதிபதி, உயரதிகாரி சொன்னால் ஒருவரை அடித்து கொலை செய்வீர்களா? அடிக்க முடியாது என மறுக்க ஏன் ஒருவருக்கு கூட துணிச்சல் இல்லை என ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். மேலும் சட்டவிரோதமாக செயல்பட முடியாது என அதிகாரிகளிடம் சொல்லுங்கள், உங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றம் உங்களை பாதுகாக்கும் என தெரிவித்தார். இந்த வழக்கில் டிஎஸ்பி சண்முக சுந்தரம் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்னும் கைது செய்யப்படாததை சுட்டிக்காட்டிய நீதிபதி, அவர்களை காப்பாற்றும் உயரதிகாரி யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாதது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். குற்றம் சாட்டப்பட்ட டிஎஸ்பி உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்து விசாரிக்கலாம் என்றும், இந்த வழக்கை ஆறு மாத காலத்திற்குள் விசாரணை நீதிமன்றம் முடிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். போலீசார் செய்தது மன்னிக்க முடியாத குற்றம் என்று குறிப்பிட்ட நீதிபதி கைதான ஐந்து போலீசாரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.